ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து காவேரிக்கு வந்து ஃபோன் போட்டுனே இருப்பாருங்க. நம்ம காவேரி வந்து விஜயோட ஃபோனை வந்து எடுக்காத ரொம்ப அவாய்ட் பண்ணிவிட்டு ஊஞ்சலில் உட்காந்து அப்படியே அழுந்துனே இருக்கிற டைமில் வந்து விஜய் வந்து டக்குன்னு ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டு காவேரி நின்றுக்கிறத பார்த்துட்டு வந்து அப்படியே அந்த இடத்துல பேகை வச்சுட்டு பின்னாடி போய் காவேரியோட கையை பிடிப்பார். என்னம்மா உனக்கு உடம்பு எப்படி இருக்குது என்னும் போது, ஆ பரவாயில்ல. என்ன பரவாயில்லன்றவ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை இல்லை என்னும் போது எனக்கு உடம்பெல்லாம் சரியில்லை என்னும் போது, எனக்கு அதை உன் மூஞ்ச பார்க்கும் போதே தெரியுது உனக்கு உடம்பு சரியில்லை, மனசில் வலி மட்டும்தான் இருக்குன்னும் போது, என்ன காவேரி என்கிட்ட சொல்ல தயக்கம் உனக்கு ஏன், என்ன ஆச்சுமா? ஆனால் அந்த அந்த வீட்டுக்காரோட பாணியில் கேட்கும் போது காவேரியால் அந்த அன்புலையும் அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காதலை வந்து எந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டு அந்த காவேரி அந்த இடத்துல நிற்கும் போது ஐயோ நம்மளையே அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருக்குது. என்னடா சொல்லு காவேரி, உனக்கு என்ன பிரச்சனைம்மா, நான் நிற்கிறேன் உன் கூடன்ட்டு விஜய் அன்பாக பேசுகிறாருங்க.